வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ப்ளவுஸ் ஒன்று கட் பண்ண போகிறோம். இந்த ப்ளவுஸ் ஒன்று ஒரு டைலர் அளவு கொடுத்து இந்த ப்ளவுஸ் எனக்கு வந்து வெட்டி கொடுங்க அப்படின்னாங்க. கட்டிங் போட்டு தான் வந்து அனுப்பி விட்றோம், கொரியரில் தான் வந்து அனுப்பி விட்றோம். ஸோ அதை அப்படியே வீடியோவாக எடுத்தேன். இப்போது யூனிஃபார்ம் கிளாத்தில் தான் வந்து நான் வெட்ட போகிறேன், கொடுத்து அனுப்புகிறோம். அதனால் இதை நம்ம வெட்ட போகிறோம். என்னன்னு கேட்டால், ப்ளவுஸோட லென்த்து 15, சோல்ட்ரு 15.5, அப்பர் பாடி 40, மிடில் பாடி 43, இடுப்பு 33, ஹிப்பு 33, அப்புறம் நெக்கு ஃப்ரண்ட்டு நெக்கு 6.5, பேக்கு நெக்கு 10, ஆம் லூஸ் வந்து 18, ஸ்லீவ் வந்து 6.5, 13. ஓகே, இந்த அளவில் வந்து நாம் வந்து இப்போது வெட்டுவோம். இந்த அளவு இங்கேயே இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து ப்ளவுஸோட லென்த்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணுறோம். நீட்டாக மார்க் போட்டுட்டு லென்த்து வந்து 15, கீழே 1/2 இன்ச் தையல், மேலே 1/2 இன்ச் தையல். ஸோ டோட்டலாக 1 இன்ச்சு. அப்போ 16 இன்ச்சு வந்து ப்ளவுஸோட லென்த்து. ஓகே, இப்போ இடுப்பு வந்து 33, 33 4 பிரித்தோன்னா 8.25 வருது. 8.25க்கு ஒரு மார்க்கு, தாட்டுக்கு ஒரு 3/4 இன்ச்சு. ஓகே, இப்போ இந்த பாடி இருக்கு இல்லைங்களா, இப்போ ஆமோல் வந்து நாம் பிரிக்கணும். ஆமோல் எவ்வளோ பிரிக்கணும் அப்படின்னா, ஆமோல் வந்து நான் பாடி வந்து 43, 43 வந்து 6ஆக பிரிக்கணும். 43 6ஆக பிரித்தோன்னா 6ஆக பிரித்தோன்னா 7 ஒரு புள்ளி வரும். ஆனால் 7 ஒரு புள்ளி வச்சோன்னா அது வந்து நமக்கு சரி வராது. ஆமோல் வந்து ரொம்ப லென்த்தாக போயிடும். இவங்களுக்கு பாடி அதிகமாக இருக்கறனால அந்த ரவுண்டு வந்து பாடியிலேயே கணக்காயிரும். அதனால் ஆமோல் வந்து நாம் குறைச்சிட்டு, அதாவது எல்லாத்துக்குமே வந்து இந்த கணக்கீடு படி வருமானா வராது. மேக்ஸிமம் வந்து ஒரு 36, 37, 38க்குள்ளார இந்த பாடியில் 6ஆக பிரிக்கிறது ஆமோலுக்கு அது கரெக்டாக வந்துடும். மேற்படி கொஞ்சம் பாடி பெருசாக போச்சுன்னா ஆமோல் வந்து கம்மி பண்ண வேண்டியதாக தான் இருக்கும். ஏன்னா பாடியோட அகலம் ஆகும்போது ஆமோல் ரவுண்டும் பெருசாகுது. அப்போது நம்ம 7 ஒரு புள்ளி இறக்கணுன்னா ஆமோல் ரொம்ப பெருசாக வந்துடும், 20 இன்ச்சுக்கு வந்துடும். ஆனால் இவங்களுக்கு வந்து 20 இன்ச்சு இல்லை. 20 இன்ச்சு இருந்ததுன்னா 7 இன்ச்சு வைக்கலாம். 20 இன்ச்சு இல்லாதனால நம்ம 6.25 தான் வைக்கணும். ஏன்னா இங்கே ஆம் லூஸ் வந்து 18 தான் இருக்குது. அப்போ 18க்கு தகுந்த மாதிரி தான் வந்து நாம் வச்சாகணும். அப்போது 6.25 வச்சாலே வந்து 18க்கு ரவுண்டுக்கு கரெக்டாக வரும். இப்போது 6.25 ஆமோல் இறக்கம். ஓகே, இப்போ இதே 6.25 இங்கே இருக்குது. இப்போ ஷோல்ட்ரு வந்து நம்ம 6 இன்ச்சுக்கு வச்சுக்கலாம். ஷோல்ட்ரு எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படின்னா, இப்போ மேலே வந்து இவங்களுக்கு 2.75 மேலே வச்சுக்கோங்க. 10 இன்ச்சு நெக்கு இருக்குது. இப்போது 10 இன்ச்சு நெக்கை வந்து மார்க் பண்ணிக்கலாம். இங்கேருந்து இது என்றைக்கு இந்த கிராஸில் தான் 10 இன்ச்சு இருக்கும். நீங்கள் ஸ்ட்ரைட்டில் எடுத்தீங்கன்னா 9.75 9.5 தான் வரும். அப்போது ஸ்ட்ரைட்டில் 10 இன்ச்சுன்னு சொல்லி நீங்கள் கணக்கு எடுத்தீங்கன்னா கிராஸில் அது 10.5 இன்ச்சாக மாறிடும். இப்போ கிராஸ் தான் வந்து கரெக்டு. இப்போ பாடி இவங்களுக்கு பெருசாக இருக்கனால கீழே 3 இன்ச்சுக்கு வச்சிங்கன்னா தைச்சி முடிக்கும் போது 3.25 வந்துடும். ஸோ கீழே கொஞ்சம் அகலமாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை வராது. இவங்களுக்கு வந்து 6 இன்ச்சில் வந்து நம்ம ஷோல்ட்ரு வைக்கலாம். இப்போது 3 ஒரு புள்ளி இங்கே வச்சிங்கன்னா இப்போ தைச்சி முடித்து போக 2.5 இன்ச்சு வந்து இவங்களுக்கு சின்ன ஷோல்ட்ரு 2.5 இன்ச்சுக்கு வந்துடும். அதனால் 6 இன்ச்சு ஷோல்ட்ரு வந்து வச்சுருவோம். ஓகேங்களா? இங்கே 3 ஒரு புள்ளி வைங்க. அதே 3 ஒரு புள்ளி இங்கே வைக்கணும். ஏன் அதே ஒரு 3 ஒரு புள்ளி இங்கே வைக்கிறோன்னா, இங்கேருந்து நம்ம கிராஸ் எடுக்கிறோம். கிராஸ் எடுக்கிறதுனால இந்த கிராஸும் இந்த கிராஸும் ஒரே மாதிரி இருந்தால் கரெக்டாக வரும். ஓகேங்களா? இது வச்சிடலாம். இப்போ ஆமோல் வந்து அவங்களுக்கு 18 தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஸ்கேல் இருந்தால் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி அட்டை ஏதாவது ஆமோலுக்கு வெட்டி வச்சுருந்தீங்கன்னா அட்டை யூஸ் பண்ணுங்கள். நிறையா ஆமோல் வந்து ஆமோலோட அட்டை வந்து எது எது தேவையோ அந்த மாதிரிலாம் வெட்டி வச்சுக்கோங்க, நம்ம சௌரியத்துக்கு தகுந்த மாதிரி. இப்போ பாடியோட அளவும் இந்த ஆமோலோட இதுவும் கரெக்டாக வந்ததுன்னா நம்ம போடுற கணக்கு கரெக்டு. 18 இன்ச்சு வந்து வரணும். இப்போ இங்கேருந்து இதில் பாதி, இப்போ இந்த 6.25 பாதி வந்து 3 ஒரு புள்ளி, 3 ஒரு புள்ளியில் இருந்தால் வந்து நம்ம மார்க் போடுறோம். ஓகே, இப்படி வந்துருச்சு. இப்போ வந்து நமக்கு வந்து 18 இன்ச்சு ஆமோல் லூஸ் வேணும். இந்த 18 லூஸும் கரெக்டாக வரணும், இந்த ஆமோல் இறக்கமும் கரெக்டாக வரணும், இந்த பாடியோட அகலமும் நம்மளோட கணக்குப்படி கரெக்டாக வரணும். அது எல்லாமே சரியாக வந்ததுன்னா ஓகே. இப்போ இங்கே வந்து தையத்தும்புக்கு அரை இன்ச்சு விட்டுருவோம். அதுலேருந்து இங்கே தையத்தும்பில் விட்டுட்டு இந்த டேப்பில் 18 இன்ச்சு வர மாற மார்க்கு போடுங்க. 18 இங்கே வருது. ஓகேங்களா? இப்போது 40 இன்ச்சு அப்பர் பாடி இல்லையா? 44ல் ஒரு பாகம், 4ல் ஒரு பாகம் 10 இன்ச்சு வரணும் நமக்கு. 10 இன்ச்சு வந்து இங்கே வருது.
10 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட்டு இங்கே அதிகமாக வருது, அதாவது 10.25க்கு வருது. ஸோ நமக்கு வந்து 10 இன்ச்சு வந்து கரெக்டாக இருக்கும். எப்படி 10 இன்ச்சு கரெக்டாக இருக்கும்னா, இங்கேருந்து 3/4 இன்ச்சு ஆட் பண்ணிங்கன்னா அந்த கணக்குக்கு கரெக்டானா இப்போ நமக்கு எல்லாமே சரியாக வரும். இப்போது 18.5 இன்ச்சு ஆமோல் தான் வந்து அவங்களுக்கு ஃபிட்டாக இருக்கும். ஏன்னா நமக்கு எல்லாமே கணக்கு கரெக்டாக வருது. இந்த இறக்கம், ஆமோல் இறக்கம், இந்த ரவுண்டு, இந்த பாடியோட 4ல் ஒரு பாகம், இங்கேருந்து 4ல் ஒரு பாகம் ப்ளஸ் 3/4 இன்ச்சு, இதெல்லாம் கணக்கு பண்ணும்போது 10.75 இன்ச்சு வரும்போது இங்கே தான் வருது. அப்போது அவங்களுக்கு வந்து ஆமோல் லூஸு 18 இல்லை 18.5, 18.5 தான் வந்து கரெக்டான சைஸ்க்கு அவங்களுக்கு வரும். ஓகேங்களா? அப்போது இந்த 18.5க்கு ஒரு ரவுண்டு போட்டுருங்க. ஓகே, இப்போ அந்த 18.5க்கு இங்கே மார்க் போட்டுருவோம், இதுவும் மார்க் போட்டுருவோம். ஓகே, இப்போது இதை டாட்டு வந்து இங்கேருந்து 1 இன்ச்சு டாட்டுக்கு இப்படி கனெக்ட் பண்ணாலும் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா இதில் பாதி வைக்கலாம், அப்படி இல்லைன்னா இங்கேருந்து பாதியை வைக்கலாம். 4, 4.5 ஒரு புள்ளி, 4.5 ஒரு புள்ளி வச்சு இப்படி இது வந்து கிராஸில் வரும், கொஞ்சம் கிராஸில் வரும், இது வந்து ஸ்ட்ரைட்டில் வரும். ஸோ நம்ம இந்த நெக்கு வந்து கொஞ்சம் கிராஸ் எடுத்துக்கோம், அதனால் இந்த கிராஸ்லேயே இது டாட்டும் இந்த கிராஸ்லேயே போட்டோன்னா கரெக்டாக வரும். இப்போ நிப்பல் பாயிண்ட் எவ்வளோ இவங்களுக்கு வருதுன்னா 4ல் ஒரு பாகம் வருது, 43 இன்ச்சு, 40, 41, 42, 43, 10.75, 10.75 ப்ளஸ் 6 இன்ச்சு, 11.25 இன்ச்சு நிப்பல் பாயிண்ட் வரணும். 11.25 இன்ச்சு நிப்பல் பாயிண்ட்டு இங்கே இருக்குது. அதுலேருந்து அந்த அளவுக்கு வச்சாலும் வைக்கலாம், இல்லைன்னா அதுலேருந்து ஒரு அரை இன்ச் கம்மி பண்ணியும் வைக்கலாம். ஸோ இதுதான் வந்து டாட்டோட கணக்கு. 4.5 இன்ச்சு வருது. நீங்கள் தைச்சி முடிஞ்சீங்கன்னா 4 இன்ச்சு வரும். ஏன் அவ்வளோ 4 இன்ச்சு வருது? மேக்ஸிமம் 3.5 இன்ச்சு தான் அதோட கணக்கு. ஆனால் இவங்களுக்கு 4 இன்ச்சு ஏன் வருதுன்னா, இவங்க பாடிக்கு வந்து 15 இன்ச்சு வந்து லென்த்து வச்சுருக்காங்க. ஸோ 15 இன்ச்சு லென்த்து வந்து மேக்ஸிமம் இருக்காது. இவங்க வந்து லென்த்து அதிகமாக கேட்டிருக்கனால 15, அப்போ இங்கேயும் லென்த்து ஆகுது. ஓகேவா? இப்போ இங்கே டாட்டு வந்து இவ்வளோ தான் பிடிக்கிறோம் இல்லையா? டாட்டு நம்ம 3/4 இன்ச்சு தான் வந்து விட்ருக்கோம். அந்த 3/4 இன்ச்சுக்கு வந்து டாட்டுக்கு மார்க் போடும். 3/4 இன்ச்சில் இருந்து கிராஸ் எடுக்கணும். அப்போ தான் வந்து ஷோல்டர் கழுண்டு வராமல் இருக்கும்.
ஓகே, இவங்களுக்கு இப்படி வரும்போது லைட்டாக இங்கே ஒரு பெண்ட் எடுத்து இப்படி எடுத்துக்கலாம். இப்படி எடுத்தீங்கன்னா நெக்கு வந்து ரொம்ப அழகாக முதுகில் நல்லா ஷூட் ஆகும். ஸோ ஒரு பாயிண்ட்டு நெக்கு இன்சைடில் ஒரு பாயிண்ட் வந்து உள்பகுதிக்கு இறக்குறோம் நாம். ஒரு பாயிண்ட்டு, இந்த ஒரு பாயிண்ட்டு உள்பகுதிக்கு இங்கேருந்து. ஓகே, இது ஏன் இப்படி உள்பகுதிக்கு இறக்குறோம் ஒரு பாயிண்ட்டுன்றது அப்புறமா சொல்கிறேன். வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். ஓகே, இது நாம் வெட்டிடுவோம். இப்போ இது வந்து கட்டிங் கொடுத்து விடுறது. ஓகேங்களா? ஆமோல் 18 இன்ச்சு கரெக்டாக நமக்கு வேணும்னா இப்போ 6.25 வந்து 6 இன்ச்சு ஆக்கலாம். இல்லைன்னா 6 ஒரு புள்ளியாக ஆமோல் இறக்கணும்னா கரெக்டாக 18 இன்ச்சுக்கு வந்து அவங்களுக்கு வந்துடும். ஓகே, இதுதான் வந்து கரெக்டு. நாம் கட்டிங்கு கொரியரில் போட்டு விட்றோம், அதனால் இப்படி நாம் வந்து வெட்டி கொடுக்குறோம். ஓகே, இப்போ.